ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் வழியாக இந்த நல்ல வேளையில் உங்களை வாழ்த்துகிறோம். ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும். இது ஒரு சுவிசேஷ நற்செய்தியும் ஆராதனை தியானமும் ஆகும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, வேத புத்தகம் மனுமக்களுடைய மீட்பை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய குணாதிசயங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம், பரிசுத்த ஆவியானவருடைய உணர்த்துதல், சகலமும் மனுமக்களை மையமாக வைத்து அல்லது மனுமக்களுடைய மீட்புக்கென்றே அது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது என்று கூட நாம் சொல்ல முடியும். இன்றைக்கு இந்த பகுதியை நாம் சிந்திக்கலாம். ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பூமியில் பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அநேக சம்பவங்கள் அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்றதை நீங்கள் கவனிக்கலாம். ஒரு முறை பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வரச் செய்து, நாம் என்ன செய்யலாம், இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே, நாம் இவனை இப்படியே விட்டுவிட்டால் அநேகர் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் சாம்ராஜ்யம் அவர்கள் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் நம்மையும் நம்முடைய ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்று சொல்லி அவர்கள் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனுமாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான். வேதம் சொல்லுகிறது, அவன் இதை சுயமாய் சொல்லவில்லை. சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியன் ஆனபடியால் இயேசு ஒன்று யூத ஜனங்களுக்காக மரிக்கப் போகிறார் என்றும், ரெண்டு அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல, சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதற்காகவும் மரிக்கப் போகிறார் என்று தீர்க்க தரிசனமாக சொன்னார் என்று வேதம் கூறுகிறது. ஒரே மனுஷன் மரிக்க வேண்டும், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் இந்த ஒரே மனுஷன் மரிப்பதற்கு என்ன காரணம்?
வேதம் தெளிவாக கூறுகிறது, ஒரே மனுஷனுடைய பாவம் நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆதாம் ஏவாளுடைய பாவத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எழுதும் பொழுது கூறுகிறார், முதல் மனுஷனாகிய ஆதாம், அந்த மனுஷனுடைய தோல்விக்கு காரணம் என்ன? அவனுடைய பாவம், அவனுடைய கீழ்ப்படியாமை, அவனுடைய மீறுதல். ஆகவே அவனுடைய இருதயத்திற்குள் புகுந்ததான இந்த தேவன் அல்லாத சிந்தை அவனை பாவம் செய்யவும் கீழ்ப்படியாமைக்கும் மீறுதலுக்கும் தூண்டியது. அது நிமித்தமாக வேதம் சொல்லுகிறது, அந்த ஒரே மனுஷனுடைய தோல்வியினுடைய பலனாக மரணம், எல்லாரும் பாவிகளாக்கப்பட்டார்கள், ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பும் ஏற்பட்டது, நித்திய அழிவு ஏற்பட்டது. பாருங்கள், ரோமர் ஐந்து பதினைந்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க. அடுத்தபடியாக ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. அப்படி என்றால் ஒரே மனுஷனுடைய அந்த மீறுதல், கீழ்ப்படியாமை, பாவம் பிரவேசித்தது. இப்போ காய்பா என்ன சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்து ஒரே மனுஷன் ஜனங்கள் கெட்டு போகாதபடிக்கு, அந்த கெட்டு போகாதபடிக்கு என்ற வார்த்தை வேதத்தில் முக்கியமான ஒரு வார்த்தை. யோவான் ஒன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல், அழிந்து போகாமல், நித்திய அழிவுக்கு செல்லாமல் அவன் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் ஒருவர் மரிக்க வேண்டியது அவசியமாயிற்று. அதே ரோமர் ஐந்தாம் அதிகாரம் நான் வாசித்த அந்த வசனங்களில் எல்லாம் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவு, இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேக நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவருடைய மரணத்தினாலே அநேகர் ஜீவன் அடைவார்கள். இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து யார் என்று அறிந்து கொள்ளுங்கள். வேதம் இந்த விஷயங்களை ரொம்ப அழகாக கூறுகிறது. ஒரே மனுஷன், ஒரே மீறுதல், ஒரே நீதி. ஆகவே இந்த நீதிமான்களாக்கப்படுகிற இந்த மேலான பாக்கியத்தை நீங்கள் பெறும்படியாக உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம்.
ரோமர் ஐந்து பதினெட்டு, ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கும் ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஆகவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பொழுது எல்லாவற்றையும் ஒரே தரம் ஒரே தரம் என்று செய்து முடிக்கிறதை நீங்கள் எபிரேயர் ஒன்ப ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அவர் தம்மைத்தாமே பலியிடுகிறதுனாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். தொடர்ந்து எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டார். பேதுரு கூறுகிறார், ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டில், ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரே தரம் பாடுபட்டார், ஒரே தரம் வெளிப்பட்டார், ஒரே தரம் பலியிடப்பட்டார், ஒரே தரம் பாடுபட்டார். ரோமர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார், ஒரே தரம் மரித்தார். இந்த ஒரே பலியை நீங்கள் இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். இதனுடைய ஆராதனை சிந்தனை என்ன? ஒரே தரம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம், ஒரே தரம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். பலி ஒன்றுதான், ஒரே தரம் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து நாம் அனுதினம் நம்முடைய ஜீவியத்தில் நாம் இந்த அப்பத்தையும் இந்த பாத்திரத்தையும் நினைவு கூறும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை அனுதினம் சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிறார் என்ற உணர்வோடு கூட இந்த பந்தியில் பங்கு பெறுவோம். அவருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமீன்.